அவர் அவரை நான் ஒரு அறிமுக கூட்டத்தில் தான் அவரை சந்தித்தேன். அந்த யூடியூப்பில் எனக்கு அவருக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு நிகழ்ச்சி நடந்துருச்சு. அதுலேருந்து நான் என்ன, நான் அப்போ தான் யூடியூப்பில் போய் ஃபஸ்ட்டு பேச போகிறேன். எங்கள் ஐயா மீட்டிங் அப்புறம் அவர் அண்ணனும் இருந்தார், ஆன்லைன் அண்ணன். அதை எல்லாம் பார்த்தவன்லாம் என்னை வந்து அவரையும் ஒரு தவறு சொன்னான், என்னையும் சொன்னான். நான் என்ன சொன்னேன்னா, அவரும் ஒன்றும் தவறாக சொல்லலை, நானும் ஒன்றும் தவறாக சொல்லலை, நீங்கள் தான் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. என்ன சொன்னேன்? அவரும் தவறாக சொல்லலை, நானும் தவறாக பேசலை. நீங்கள் பார்த்த வியூவர்ஸ் தான் யூடியூப்பில் கூட என்னை நிறையா கமெண்ட் பண்ணிட்டாங்க. போற்றுவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவர் தூற்றட்டும், ஏற்றதொரு கருத்தை இம்மிடையில் நான் பதிவு செய்கின்ற என்ற அண்ணா வழியில் வந்தவன் நான். அண்ணாவை பற்றி யாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். அண்ணாவை நான் பார்த்ததில்லை, அண்ணாவை நான் படித்திருக்கிறேன். இதில் பொருள் என்ன? அண்ணாவை நான் பார்த்ததில்லை, அண்ணாவை நான் படித்திருக்கிறேன். ஆக அண்ணாவை நான் பார்த்ததில்லை, அண்ணாவினுடைய புத்தகத்தை நாவால் படிக்கப்பட்டதை நான் படித்திருக்கிறேன் என்பதை இல்பொருள் இறைமறைக்காயாக நான் சொல்கிறேன். அதுபோல் எனக்கு அவருக்கு நிறைய யூடியூப்பில் போட்டாங்க. யூடியூப்பில் சொல்கிறதுக்குன்னா கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. அவர் சொல்லிட்டாங்க கரெக்டாக, எவனுக்கு என்ன தெரியலையோ அது அவன் தெரியலம்பான். அதனால் யூடியூப்பில் பார்க்குற நண்பர்கள் விருப்பம் இருந்தால் பார்க்கலாம், விருப்பம் இல்லைனால் கமெண்ட்ஸ் போடலாம். என்னை திட்டுவர்களை தான் நான் முதலில் வரவேற்பேன். ஏனென்றால் நான் மெழுகுவர்த்தி மாதிரி எவ்வளவு அணைய அணையத்தான் நான் பிரகாசிப்பேன் என்பதற்காகத்தான் இந்த அண்ணாவை பற்றி சொல்கிறேன். அடுத்தது உணவு இடைவெளிக்கு அப்புறம் என் நாவை பற்றி சொல்கிறேன். நன்றி நன்றி. ஆனிலை அண்ணனை பேச சொல்லிடுவோம். ஏன்னா பரவாயில்ல விடுங்க. ஏன்னா அவரு என் குருநாதருக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது அவருக்கு. அதே எங்கள் குரு பாருங்க, என்ன வரும்னா அண்ணன் அவர் பாரதி மொழி வந்தார். என்னன்னு கேட்டால் எனக்கு பேசவே இப்போ வரல. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் உள்ளே வருது. எப்படிங்கன்னா வைப்ரேட் ஆகணும். ஒரு பேசுகிறோம்னா வைப்ரேட் உள்ள சக்தி உருவாகும். ஜோதிடங்கிறது ஒரு கடல். அந்த கடலில் நம்மளாம் எடுத்துக்கிற ஒரு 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 துளி ட்ராப்பு. நாங்கள் எல்லா இடத்துல ஒரு ட்ராப்பு தான் எடுத்துருக்கோம், ரொம்பலாம் இல்லை. ஒரு ட்ராப்புக்கே என்ன வேகம்னா அவர் கடல். அவர் மாபெரும் இந்து மகா சமுத்திரம். ஒரே ஒரு சின்ன நிகழ்வு பேசி அதை நான் அழைக்கிறேன். அவர் எல்லாத்துக்குமே கரூரில் தெரியும். நான் ஜோதிடத்தை படிக்கணுங்கிறதுக்கு என்னன்னா ஆசை வந்தது. இவர் அவரை பற்றின சொன்ன ஒரு விஷயம் எனக்கு சொன்னார்.
அந்த விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டு ஆனால் நான் பேச வைக்கிறேன். சாப்பாடு வந்தோன்னா சாப்பிட்டு அப்புறம் நான் பேசுகிறேன். என்னென்னா, நான் ஜோசியம் பார்த்துட்ருக்கேன். அவர் படம் தான் இருக்கும். எங்கள் ஆஃபீஸில் எந்த மகான் போட்டாலும் இருக்காதாங்க, வேறு யாரும் போட்டாலும் இருக்காது. முருகன், விநாயகர், சக்தி, வள்ளி தெய்வான போட்டாலும் இருக்காது. வந்தவங்களாம் தெரியும். சின்ன ரூம் உட்காந்துருப்பார். அவர் போட்டால் மட்டும் மாட்டியிருக்கும். எங்கள் தலைவர் சிகரெட்டு தான், ஊது பற்றிலாம் அங்கே இருக்காது. சிகரெட்டு பற்றி தான் அவருக்கு பற்றிக்கிட்டே பேசிகிட்டே இருப்பார். அவர் என்ன சொன்னாருன்னா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் என் குடும்பத்தை திருச்சியிலிருந்து ரயிலில் என் மனைவி மக்களோடு இறங்கி பஞ்சமாதேவிக்கு போகும்போது என் குழந்தைக்கு சாப்பாடு வேணும்னு போய் பார்த்துருக்காரு இவர். அவரை போய், இது உண்மை. எனக்கு சொன்னது என் குருநாதர், சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் யாருக்காக உணவு கேட்குறாரு? என் மனைவிக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், ரெண்டு நாள் ஆச்சு என் குழந்தைகள் சாப்பிட்டு. அவர் மாமனார் ஊர் திருச்சி, திருச்சியிலேருந்து பஞ்சமாதேவி சொந்த ஊருக்கு வராரு. என் குழந்தைகளுக்கு சாப்பாட்டுக்கு வேணும், அதற்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு இவர் போய் அவர்கிட்ட போய் ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வைக்கிறார், கார் டிரைவர். அவர் வந்து அவரை கேட்டோன்னே, அவர் மிகப்பெரிய பாண்டித்தம் பெற்ற ஜோதிடர், பணக்காரர் அவர். இந்த குழந்தைகள் பசியை தாங்காமல் ஏன் இந்த குரு வழியை நாங்கள் வரங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இந்த குழந்தைகளுடைய பசியை கேட்டதுக்காக எனக்கு உங்களுக்கு என்ன தெரியும், நான் படிச்சிருக்கேனாரு. டெய்லியும் எங்களுடைய தலைவருடைய தலைவர் டெய்லியும் ஐம்பது ரூபா காசு அவருக்கு. யாருக்கு? எங்கள் கண்ணன் ஐயாவுக்கு, குமரவேல் ஐயா டெய்லியும் ஐம்பது ரூபா அப்பா ஒரு கொடுத்து நோட்டு எழுத சொல்லி கற்றுக்க கொடுக்க சொல்கிறார். அந்த ஐம்பது ரூபா காசை வாங்கிட்டு தான் அரிசி ஒரு புடியை வாங்கிட்டு அஞ்சு ரோடுல இருந்து பஞ்சமாதேவிக்கு நடந்தே தான் போவார். வேணா கேட்டு பாருங்க, நடந்தே போய் தான் இந்த அரிசியை வச்சு தான் அவர் உணவு கொடு அந்த குழந்தைக்கு கொடுத்துருக்கார். அப்போ எப்போ ஒரு வருஷம்தான் அவருக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு. அந்த குரு எப்படி வாழ்ந்தார்னு சொன்ன ஒரு விதம், அதே பசி வறுமையில் வாழ்ந்தவன் தான் நான். அந்த பசியில் கரூரில் நான் சாப்பிடாத ஹோட்டல் இல்லை, என் சொந்த காசில் இல்லை, அவர் சம்பாதிச்ச காசில். இன்ன வரைக்கும் நான் எம்எஸ்சி எம்எட் படித்து இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் வாங்கினாலும் இப்போ பெருமைக்காக இல்லை, அண்ணனுக்கு தெரியும். கடைசியாக இறப்பதற்கு ரெண்டு மாதம் வள்ளலார் ஹோட்டல்லேருந்து உணவு போகும் அவருக்கு. ரெண்டு பொட்டலை வரும். வள்ளலார் உணவு கோட்டத்துலேருந்து அவருக்கு ரெண்டு பொட்டணம் கொடுப்பாங்க, வயசானதுனால கொடுப்பாரு. ரெண்டு பொட்டணத்தில் ஒரு பொட்டணத்தை நான் மதியம் ஸ்கூல் விட்டு போனேன்னா அங்கே உட்காந்து சாப்பிட அவருக்கு ஒரு பொட்டணம், எனக்கு ஒரு பொட்டணம். எப்படி? இதில் ஒரு ஜோக்கு என்ன அப்படின்னா, எனக்குள்ள ஒரு கில்ட்டி ஃபீலிங்ஸு, எங்கே நான் போய் சாப்பாடை கீழே போட்டுருவனோன்னு அவர் நினைப்பார். ஏன்னா அது உப்பு இருக்காது, காரம் இருக்காது. என்ன பண்ணுவார்? இங்கே உட்காருப்பா, இங்கே சாப்பிடுப்பா அப்படிம்பாரு. நீ எப்போ நான் ஊருக்கு போய் எப்போ சாப்பிடுவ நீ?
எப்படி சொல்லுவார்? நான் கீழே வாங்கிட்டு இல்லை நான் ரூமில் போய் சாப்பிட்டுக்கிறப்பா அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டார். இங்கே உட்காந்து சாப்பிடு, தொட்டுக்கு எது வேணுமா என்ன கேட்பார். ஆக ஒரு குரு என்கிட்ட காசு வாங்காமல் என்னை சோறு போட்டு வளர்த்து ஒரு மகனாக எனக்கு தந்தை இறந்ததுக்கப்புறம் எனக்கு தந்தையாக வாய்த்தவர் என் குருநாதர் தான். என் உயிர் பூச்சி, என் உயிர் உயிர் நாடி ஜீவன் அனைத்துகளும் கலந்திருப்பது அவர் மட்டும்தான். எனக்கு எதை கொடுத்தாலும் தாங்காது. அதே மாதிரி ஜோதிடத்தை யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன். அவர் சொன்னார்னா அப்படியே பாம்பு பகுடு போன மாதிரி உட்காந்துருவேன், மகுடியாடு உட்காந்துருவேன். ஒரு முறை எங்கள் சிஸ்டர்லாம் சேர்ந்துட்டு ஒரு பக்கம் ஜோதிடம் கேட்கறதுக்காக ஒரு லேடிஸை போய் பார்க்க போகலான்னு போயிட்டாங்க. அவரை பார்த்தாவே நடுங்கணும், நடுங்கி தான் இருப்போம். போய் உள்ளே போகிறோம், போய் பார்த்துட்டு வந்தோம். என்னை கூப்பிட்டாருங்க, வரானார். ஹிந்தி பேசுவார், ஹிந்திலாம் பயங்கரமாக பேசுவார், இங்கிலீஷ் பயங்கரமாக பேசுவார். நான் உள்ளே போகிறேன், அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அவர்களெல்லாம் பெண்கள், அவர்கள் செய்கின்ற வேலையை நீங்களும் செய்யலாமா? என்ன அழகாக சொல்கிறாரு. ஒரு ஜோதிடத்தை போய் இழிவுபடுத்தலான்னு அவங்க போகிறாங்களே, நீயும் போகலாமா? அவங்க பெண்கள், நீ ஆம்பளை பையன், நீ என்னையெல்லாம் கேட்டுட்டு போயிருக்கணும்னு ஒரு மாதம் என்கிட்ட பேசாமல் இருந்தார். அது மாதிரி ஒரு குருவை பற்றி அவர் குருநாதர் எப்படி நடந்துக்கிட்டாரோ அதனால தான் எங்களுக்கு அந்த குருவினுடைய அருமை தெரிஞ்சதை தவிர இவரால் தெரியவில்லை. அவரால் இவர் தெரிந்து கொண்டால் இவரால் நாங்கள் தெரிந்து கொள்கிறோம். அதனால தான் நாங்கள் வகுப்பு எடுக்க எனக்கு எத்தனையோ பேரெல்லாம் கேட்டுருக்காங்க, என்னெல்லாம் எங்கள் நண்பர்கள்லாம். நான் ஒருபோதும் சம்மதிக்கல. ஏன்? காசுக்காக அல்ல. எங்களைய மாதிரி நம்ம காலத்துக்கு அப்புறம் பத்து பேர்த்தில் ஒருத்தனாகுது ஒருவராவது ஒரு உண்மையான ஒரு சிஷ்யன் நம்ம கிடைக்கணுங்கிறதுக்காக நான் ஆசைப்பட்டுருக்கேன். அந்த சிஷ்யர்கள் எப்படி எங்கள் குருநாதர் தான் எனக்கு அனுப்பி வைப்பார்.